Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து இன்றைக்கான கோல்டு ரேட்டு, அது கூடவே வந்து மாதம் மாதம் தங்கம் வாங்குறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது கூடவே பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து நம்ம கையில் ஒரு பவுன் தங்கம் இருந்தாலும் அதை வந்து நம்ம எப்படி நூறு பவுனாக மாற்றலாம், அது போல் கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம channel already gold money saving tips எல்லாமே போட்டிருக்கோம். Post office playlist, dream house playlist எல்லாம் இருக்குது. பார்க்காதவங்க வந்து மறக்காமல் வந்து நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். Gold rate twenty five five twenty four பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா. கம்மியாக தான் இருக்குது gold rate. Gold seat pay பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பே பண்ணிடலாம். ஒரு பவுன் எட்டு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது. ஏன்னா ஐம்பத்தஞ்சாயிரரூபா போச்சு. கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா கிட்ட வந்து குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து ஒரு கிராம் சில்வர் வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபா. இதுதான் வந்து இன்றைக்கான கோல்டு ரேட்டு. கோல்டு சீட் வந்து ஆன்லைனில் பே பண்ணோம் அப்படின்னு இருக்கவங்க வந்து பே பண்ணிடலாம். நேரில் போய் கட்டுறவங்களும் இன்றைக்கி வந்து கட்டிடுங்க. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேட் வந்து டே பை டே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அதிகமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இது போல் வந்து தங்க ரேட் அதிகமாகறதுனால நம்மளால் மிடில் கிளாஸ்லேருந்து தங்கம் வாங்குறது வந்து ரொம்பவே கஷ்டம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக காசு கிடைக்கிறது கையில் உள்ளது எல்லாத்தையும் சேமித்து வச்சு அதை வந்து நம்ம வந்து தங்கமாக வாங்கிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கோல்டு காயின்ஸ் வந்து வாங்குறது பெஸ்ட்டு. உங்களுக்கு நகை தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஜுவல்ஸு நகையாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். நகை எடுக்கிறதும் எப்படி எடுக்கிறீங்கன்னா இந்த லைட் வெயிட்டாலாம் உட டக்குன்னு உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மாற்றுறதுக்கு அதுக்கு வந்து அதிக காசு கொடுத்து மாற்றணும் செய்கூலி சேதாரம்னு. ஸோ எடுக்கிறப்பே நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி கல் வச்ச நகை வந்து எப்பயுமே வாங்காதீங்க. முக்கியமாக கல் வச்ச நகை வந்து ஏன் சொல்கிறேன் வாங்காதீங்கன்னா, அதில் கல்லெல்லாம் வந்து நீக்கிடுவாங்க எடை போடுறப்ப. நம்ம விற்க போகிறோம் அப்படின்னா கல்லை எடுத்துகிட்டு அந்த நகைக்கு உள்ளது மட்டும்தான் எடுத்துப்பாங்க. அதில் நமக்கு வந்து ஹெவி லாஸாக இருக்கும். நாங்கள் வந்து ஆல்ரெடி நிறையா சோல்டு பண்ணதுனால, நகையெல்லாம் விற்றதுனால தான் நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து உங்ககிட்ட சொல்கிறேன், கல் வச்ச ஜுவல்ஸ் வந்து வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்குற ஒரு ஒரு நகையும் நம்ம போட்டு நம்மளோட குழந்தைங்க போட்டதுக்கப்புறம் பேர பிள்ளைங்க இந்த மாதிரி வந்து போட்டுக்கிறதுக்காக லைஃப் லாங் வச்சுருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ஜுவல்ஸ் வந்து வாங்குகிறோம். ஸோ ஒரு ஒரு நகையும் நம்ம பார்த்து வாங்கணும். அதே மாதிரி ஹால்மார்க் அந்த முத்திரையெல்லாம் வந்து இருக்கா, அந்த சிக்ஸ் டிஜிட் நம்பர்லாம் அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எப்பயுமே ஜுவல்ஸ் வாங்குறப்ப நம்ம வந்து பார்த்து வாங்கணும். அதே மாதிரி வந்து சீட்டு கட்டினீங்கன்னா கவனமாக கட்டுங்க. இந்த கடையில் போட்டால் ரொம்ப அப்பையிலேருந்து இருக்கா, நம்மளுக்கு தெரிஞ்ச கடையா, அதுங்களோட கொஞ்சம் டச்சில் இருங்க. ஸோ சீட்டு போடுறத பார்த்து போடணும். இது வாங்குறது வந்து நம்ம நார்மலாக கடையில் போய் எடுக்கிறத விட கோல்டு சீட் போட்டு வாங்கினோம் அப்படின்னா அதிக லாபம் இருக்குது. அதுலேயும் வந்து இந்த லெவன் மந்த்ஸ் ஸ்கீம் இருக்குது இல்லையா, கிராம்ஸில் ஆட் ஆகிறது, அது மாதிரி வந்து போட்டுக்கோங்க. நிறைய கடையில் வந்து கிராம்ஸில் ஆட் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து கிராம்ஸில் ஆட் ஆனால் தான் லாபம். ஏன்னா நகையோட ரேட் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகிறதுனால நம்ம அந்த மாதிரி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அப்பப்போ உள்ள ரேட்டுக்கு வந்து கிராம்ஸ் வந்து ஆட் ஆகிடும். அது வந்து நம்ம வந்து ஒரு பெரிய நகையாக வந்து மாற்றிக்கலாம். இப்போ ஒரு நம்ம ஆயிரம் ஆயிரரூபா கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு கட்டுறதே தெரியாது. பட் செய்கூலி சேதாரம் எல்லாமே வாங்கிக்கலாம். அதே போல் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கட்டுற ஒரு மொத்த அமௌண்ட் வந்து நம்ம கையில் இருந்தால் செலவாயிடும். ஸோ அதை வந்து நம்ம மொத்த அமௌண்ட்டாக மாற்றி கோல்டு எடுத்து மாதம் மாதம் நம்ம தங்கம் வாங்கணும்னா நம்ம கையில் வந்து காசு இருக்கணும். ஸோ வந்து அதுக்கு நீங்கள் பட்ஜெட் பிளானிங் பண்ணிக்கணும். இவ்வளோ தான் நம்ம சேல்ரி, அதில் வந்து நம்ம வந்து எப்பயுமே அது ப்ரீ பிளானிங் பண்ணிக்கணும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு மந்த்துக்கு என்னென்ன செலவு இருக்கும், என்னென்ன சேவ் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம மொதல் மாதமே வந்து பிளான் பண்ணி வச்சாதான் அது வந்து கரெக்டாக நம்ம ஒர்க் அவுட் பண்ண முடியும். ஸோ பட்ஜெட் பிளானிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டே பை டே வந்து நீங்கள் வந்து எழுதணும், என்னென்ன செலவு பண்ணுறோம் அந்த மாதிரி எழுதுனா தான் நம்ம எதில் வந்து அதிகமாக செலவு பண்ணுறோம் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து குறைச்சி அதன் மூலியமாக வந்து அமௌண்ட்டை நிறைய சேவ் பண்ணி நம்மளால் வந்து கோல்டு வந்து வாங்க முடியும். மாதம் மாதம் எடுக்கணும்னா நம்ம எப்பயுமே வந்து பட்ஜெட் பிளானிங் வந்து ஃபஸ்ட்டு டே பை டே வந்து எழுதணும். இதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து எதில் சேவிங்ஸ் வந்து பண்ண முடியல, எதனால் பண்ண முடியல, எதில் வந்து அதிகமாக செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி உங்களால் கண்டிப்பாக வந்து தங்கம் வந்து அதிகமாக சேமிக்க முடியும். இதெல்லாம் என்னோட என்ன நான் இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணி கோல்டு வந்து வாங்கிக்கிட்டு இருக்கேன். என்னோட ஒரு ஒரு தேவையில்லாத செலவுகளை வந்து நான் இப்படி தான் ஐடென்டிஃபை பண்ணி குறைச்சி வாங்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் பண்ணணும். ஸோ ஒன்றாந்தேதி ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து கோல்டு வந்து எடுக்கவே முடியாது. ஸோ சேவிங்ஸுக்குன்னு தனியாக ஃபஸ்ட்டு அமௌண்ட் எல்லாத்தையும் ஒதுக்கிடுங்க. மிச்சம் இருக்கிற காசில் வந்து நம்ம வந்து வீட்டு செலவு பார்த்துக்கணும். இப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து கோல்டு வந்து அதிகமாக மாதம் மாதம் வந்து வாங்க முடியும். ஸோ இது போல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்படி தான் செல்வ மகள் இந்த மாதிரி கோல்டு சீட்டு இதுக்கெல்லாம் அமௌண்ட் வந்து நான் ஒதுக்கி வச்சுட்டு தான் அடுத்தது வந்து என்னோடய செலவுகளை நாங்கள் வந்து பார்த்துப்போம். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது போல் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து மாதம் மாதம் கூட தங்கம் வந்து வாங்க முடியும். மாதம் மாதம் தங்கம் வாங்குறதுனா பெரிய பெரிய ஜுவல்ஸ் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. மந்த்லி மந்த்லி நம்ம கோல்டு சீட்டில் வரவு வச்சுட்டா கூட நம்ம வந்து தங்கம் வாங்கின மாதிரி தான். டிஜி கோல்டு ஆப்பில் தங்கமயிலில் கூட நீங்கள் வந்து அது உங்கள்கிட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் இருக்கா, ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கா, இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி மாதம் மாதம் வந்து கோல்டு வந்து வர வச்சுட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி கோல்டு சீட்டில் ஜாயின் பண்ணுறது இது எல்லாமே பண்ணோன்னா நம்மளால் மந்த்லி வந்து ஒரு கோல்டு வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். நம்ம கையில் வாங்கலைனாலும் நம்மள்கிட்ட வந்து ஃபோனில் வந்து நம்மளோட கோல்டு வந்து சேவ் ஆகிடும். கையில் வாங்கினா தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னா மாதம் ஒரு அரை கிராமு இல்லை நூறு மில்லி கிராமு இல்லைனா ஒரு முந்நூறு மில்லிகிராமு காயின்ஸ் வந்து நமக்கு மில்லிகிராம் கணக்குலேருந்து ஜிஆர்டியில் கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி நம்ம கையில் கிடைக்கிற மாதத்துக்கு ஒரு ஆயிரரூபா, ரெண்டாயிரம், மூவாயிரம் இல்லை ஐயாயிரம் இந்த மாதிரி சேமித்து வச்சு பத்தாயிரம்னு ஒரு கிராம் இந்த மாதிரி நம்மளால் எவ்வளோ நம்மளோட சேல்ரிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கோல்டு வந்து கையிலே வாங்கிக்கலாம். ஜிஆர்டின்னு இல்லை, லலிதா அதே மாதிரி நிறைய ஷோரூம்ஸில் வந்து ஜோயலுக்காஸ் கோல்டு காயின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. செய்கூலி சேதாரமும் கம்மி, ஜிஎஸ்டி போட்டு நம்ம வந்து கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்யூச்சருக்கும் நல்ல இன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இந்த மாதிரி மாதம் மாதம் நம்ம தம் தங்கம் வாங்கி வச்சு உடனே வந்து விற்றுறக்கூடாது. ஒரு ஃபைவ் இயர்ஸ் அது மாதிரி கழித்து நம்ம வந்து கோல்டு காயின் வந்து சேல் பண்ணோன்னா அதில் வந்து நம்மளுக்கு நிறையவே லாபம் இருக்குது. இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களால் வந்து மாதம் மாதம் இந்த மாதிரி தங்கம் சேமிச்சிங்கன்னா உங்களோட ஃப்யூச்சருக்கு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்.
நான் வந்து எல்லா காசையும் கிடைக்கிற எல்லா காசையும் வந்து தங்கமே வாங்க சொல்லலை. சின்ன சின்ன தங்கமாக சேமித்தோம்னா அது நாளைக்கு நம்ம ட்ரீமை வந்து பெரிய ட்ரீமாக அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த கோல்டு காயின்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மந்த்லி அட்லீஸ்ட் ஒரு மில்லி கிராம்ஸ் இல்லைனா அரை கிராம், ஒரு கிராம், இந்த மாதிரி ரெண்டு கிராம்னு தங்கமாக வாங்கி வைங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இந்த கோல்டு காயின்ஸில் நம்ம போடுறது. இல்லத்தரசிகளாக இருக்கும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயம் வீட்டு விஷயத்துலேருந்து கூட நம்ம வந்து காசு வந்து சேமித்து அதை வந்து கோல்டு காயினாவோ இல்லை கோல்டு ஜுவல்லரியாவோ வாங்கணும். ஏன்னா இல்லத்தரசிங்களுக்கு கையில் வந்து ரிங் போட்டுக்கணும், இயர்ரிங்ஸ் போட்டுக்கணும், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஆசை வந்து இருக்கும். ஸோ அந்த நம்மளுடைய ஆசையை அடையிறதுக்காகவாது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேமித்து வச்சு தங்கமாக வாங்கணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அயன் பண்ணுறது, சின்ன சின்ன விஷயம், கடையில் சாப்பாடு வாங்கி தராமல் நம்மளே வீட்டிலேயே சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறது, ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து சில விஷயத்த ஃபாலோ பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் நிறைய அமௌண்ட் வந்து சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை வந்து நம்ம வந்து கோல்டாக வந்து வாங்கலாம். ஸோ இப்படிலாம் வாங்குறப்ப நம்மளுக்கே ஒரு நான் திருப்தி கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன தங்கமாக சேமிக்கிறது தான் நாளைக்கு வந்து ஐம்பது பவுனா நூறு பவுனாக மாறும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நீங்கள் இன்னையிலேருந்து இது வரைக்கும் சேமிக்கலைனா கூட ஒரு உண்டியலில் நீங்கள் வந்து ஒரு ஒரு ரூபா போட்டு வந்தீங்கன்னா கூட நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு சேர்த்ததுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் வந்து கோல்டு காயினாக வந்து மாற்றிடலாம். ஆல்ரெடி நேற்று ஒரு வீடியோ போட்டேன், அதில் கூட சொல்லியிருந்தேன் சில்லறை காசுகளை வந்து நம்ம வந்து கோல்டு காயினாக மாற்றலான்னு. ஸோ அது போல் வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மாதம் மாதம் ஒரு கோல்டு காயின் வந்து வாங்கணும் அப்படின்னு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு நம்மளே கோல் செட் பண்ணிக்கிட்டாதான் அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்க நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளாவே நம்ம வந்து மாற்றணும் அப்படின்னா நம்ம வந்து கோல்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். நம்ம எப்படி மிடில் கிளாஸ்னால் மிடில் கிளாஸ்லேயே இருந்துடக்கூடாது. நம்ம ரிச்சுக்கு போகணும் அப்படின்னா நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் சேர்க்கணும். பணம் சே சேமிப்பு ஒன்று தான் நம்மளை வந்து மாற்றும். அது ரொம்ப முக்கியம். உங்களோட மனசில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு கோல்டு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் அஞ்சு பவுன் எடுத்துடணும், ரெண்டு பவுன் எடுத்துடணும், ஒரு பவுன் எடுத்துடணும், இல்லை வீடு கட்டிடணும், இந்த மாதிரி வந்து கோல் வச்சுக்கிட்டு நம்ம மூவ் ஆன் ஆனால் தான் நம்மளால் வந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிக்க முடியும். சொன்னால் இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் ஐம்பதுலேருந்து நூறு பவுன் தங்கம், இப்போ உங்கள் கையில் ஒரு பவுன் தான் இருக்குன்னா கூட அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சேர்த்து வச்சு கண்டிப்பாக உங்களால் வந்து ஐம்பதுலேருந்து நூறு பவுன் தங்கம் வந்து வாங்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்மளை நம்பணும். ஸோ இது போல் நம்பினோன்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் கோல்டு வந்து சேமிக்க முடியும். அதே மாதிரி நம்ம நம்பினா மட்டும் பத்தாது, அதுக்கான உழைப்பு வந்து கொடுக்கணும். வேலைக்கு போகணும், பார்ட் டைமாக பார்க்கலாம், இந்த மாதிரிலாம் பார்த்து நம்ம வந்து நிறைய அமௌண்ட்டு சேமித்து வச்சு, அதே மாதிரி சிக்கனம் ரொம்ப முக்கியம். நிறைய காசு இருக்குது அப்படின்னு ஒரு டூர் போயிட்டோம் அப்படின்னா வந்து அது அன்னைக்கு வேணால் சந்தோஷமாக இருக்கும், பட் வந்து கஷ்ட காலத்தில் உதவாது. ஸோ இந்த மாதிரி கோல்டாக சேமித்து வச்சிங்கன்னா உங்களோட கஷ்ட காலத்தில் உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேவிங்ஸ் வீடியோவோட பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.